Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இன்றைக்கி வந்து ஒரு சின்ன வந்து மேக்கப் vlog தான் பார்க்க போகிறீங்க. நான் வந்து அக்கா கூட கிளம்பு சுனிதா அக்கா கூட கிளம்புறேன். ஸோ இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு பஸ் ஏறி போகணும். இது ஒரு சடன் பிளானு. அதனால் பசங்க எல்லாரையும் அம்மா வீட்டில் இருக்க சொல்லிட்டு நான் இப்போ வந்து கிளம்பிட்டேன் வேலைக்கு. பாய்.
அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கிட்ட இருந்து பஸ் ஏறினேன். எனக்கு வந்து ஃப்ரீ பஸ்ஸே கிடச்சிருச்சு. அதனால் நான் காசு இல்லாமல் ஜாலியாக போயிட்டேன். நான் போயிட்டு ஒரு காமனான ஒரு பிளேஸில் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்குள்ளே அக்கா வந்துட்டாங்க. அக்கா வந்து அக்காவோட பைக்கில் வந்து போயாச்சு. மண்டபம் போனதுக்கப்புறம் வந்து எனக்கு சுனிதா அக்காவை பார்த்தோன்னே ஒரு பயங்கர ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா வந்து லைஃப்பில் ஒரு சிலர் வந்து நம்ம மறக்கவே கூடாது அப்படின்னு நினைப்போம்ல. ஸோ அந்த மாதிரி எனக்கு எல்லா விஷயத்துலையும் அழகாக சப்போர்ட் பண்ணி, நீ இதை பண்ணுடா, இதை செய், உன்னால் இதை முடியும். ஸோ நான் நிறைய டைமில் டவுனாக இருக்கும் பொழுது அக்கா வந்து எனக்கு நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க. நீ இதை பார்த்துக்கலாம், பண்ணு, செய்யலாம், நான் ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கு அவ்வளோ வந்து எப்படி சொல்கிறது, எனக்கு ஒரு சில நேரத்தில் அவங்கள பற்றி பேசும்போது எமோஷ்னலாக பயங்கரமாக கனெக்ட் ஆகிடுவேன். அந்த அளவுக்கு வந்து அக்கா என்னோடய லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். ஸோ அதுக்கப்புறம் வந்து நானும் அவங்களும் வந்து அன்றைக்கி மேட்சிங் மேட்சிங் காஸ்டியூமில் வேறு போயிருந்தோமா, அதெல்லாம் சொல்லி கொஞ்சம் அப்படியே ஃபன் பண்ணி சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து எங்களோட ஒர்க் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இவங்க வந்து நான் வந்து இவங்களுக்கு ஃபுல்லாக பண்ணியிருந்தேன் ஒரு கெஸ்ட் மேக்கப்புக்கு. அவங்களுக்கு நான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் சுதாக்கா வந்து அவங்க ஒரு ஒருத்தவங்களுக்கு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் ப்ரைடு. இவங்க வந்து அவ்வளோ அழகாக ரெடியாக இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் அக்கா பண்ணியிருந்தாங்க. நாங்களும் வந்து கூட ஹெல்ப் பண்ணியிருந்தோம். இதில் வந்து இவங்க என்ன கேட்டாங்களோ அது எக்ஸாக்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹெவியாக வேணாம், எனக்கு சிம்பிளாக இருக்கணும், மேக்கப் போட்டிருக்கணும் ஆனால் போடாத மாதிரியே இருக்கணும், நான் நானாக இருக்கணும். ஸோ எல்லாரோட பயமும் என்ன ஆகிடுது அப்படின்னா, மேக்கப் போட்டால் நம்மளை வேறு மாதிரி காட்டிடுறாங்க, வேறு யாரோ மாதிரி ஆகிடுறோம் அப்படின்ற பயம் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இவங்க எப்படி கேட்டாங்களோ அந்த மாதிரி வந்து சூப்பராக பண்ணியிருந்தோம். ஸோ இவங்களுமே வந்து ஓகே வந்து ஒரு வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வந்து கெஸ்ட் மேக்கப் எல்லாமே சூப்பராக ஓவராக ஓவராலாக எல்லாமே பண்ணி அவங்களுக்கு ஹேர் ஸ்டைல் மேக்கப் எல்லாமே, இவங்க ஒரு நார்த் இந்தியன். ஸோ எல்லாமே வந்து அவங்களுக்கு சூப்பராக வந்து பக்காவாக பண்ணி கொடுத்து முடிச்சாச்சு. என்ன தொடர்ந்து ஒரு மூணு நாலு மணி நேரம் குனிஞ்சி நிமிர்ந்து வேலை பார்த்ததுக்கப்புறம் செம்ம டயர்ட் ஆகிடும். அங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக கரும்பு ஜூஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அந்த சாக்கோ டிப்லாம் டிப் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்றைக்கான டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போச்சு. டின்னர் முடிச்சுட்டு தான் போக சொன்னாங்க. ஆனால் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் அக்கா வந்து என்னை பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. Thank you so much.